யாழ்ப்பாணம் காரைநகரை பிறப்பிடமாகவும் கிளிநொச்சி உருத்திரபுரத்தை நிரந்தர வதிவிடமாகவும் திருநகரை தற்காலிக வதிவிடமாகவும் கொண்டிருந்த விநாயகமூர்த்தி புவனேஸ்வரி அவர்கள் 16/11/2024 சனிக்கிழமை அன்று திருநகரில் இறைவனடி எய்தினார். அன்னார் காலம் சென்ற பொன்னையா விநாயகமூர்த்தி அவர்களது அன்பு மனைவியும், காலம் சென்ற பார்வதி செல்வராணி, காலம் சென்றவர்களான சரஸ்வதி செல்வநாயகி ராசம்மா ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற பொன்னையா தயாபரமூர்த்தி அவர்களின் மைத்துனியும், விக்னேஸ்வரன், ராஜேந்திரன், கோணேஸ்வரன், மங்களேஸ்வரி, கேதேஸ்வரன், சிவனேஸ்வரன், ரமேஸ்வரன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், மாலதி, புஷ்பா, பூங்கோதை, சுபா, அபிராமி, லக்ஷ்மி ஆகியோரின் அன்பு மாமியாரும், திவாகர், நிருண், ஆரத்தி, வினோதன், அனந்தன், டாவிட், ஜாலினி, சுபன், காலம் சென்ற துர்கா, சோன், ஓவியா, ஸ்ருதி, பிரதன்யா ஆகியோரின் அன்பு பீத்தியும், எமிலி, பிரியங்கா, தேவ், நூரா ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் பிள்ளைகள் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.